இப்போ நம்ம வந்து இதுக்கான லியூரை மாற்றுறோம். இதில் இருந்து இதில் இருக்கிற வாசத்துக்கு தான் அந்த பெண் வாசம் இதில் இருக்கும், அந்த பெண் பூச்சியின் வாசம் இதில் இருக்கும். இது மூலயமா ஆண் பூச்சியை கவர்ந்து இழுக்கும். இதை நம்ம வச்சு பார்ப்போம். இதில் மாட்டி இதில் நம்ம வச்சு இதில் கோர்த்து வச்சு வச்சுட்டோம்னா இந்த துளைகள் வழியாக பூச்சிகள் அனைத்தும் இந்த ஃபனலுக்குள்ளே வந்து விழுந்துடும். இப்படி விழுகிறதுனால நம்ம முடிஞ்ச வரைக்கும் குருத்து பூச்சியோட இனப்பெருக்கத்தை கொஞ்சம் குறைக்க முடியும். ஓகே,
சரி சரி. இப்போ நீங்கள் இந்த தேர்ந்தெடுத்த வயல் வந்து கொஞ்சம் பரவாயில்ல, நல்லாயிருக்கு. இந்த பக்கத்து வயலுக்கு இந்த வயல் ஓகே. இப்போ
இது ஓகே தான். இதுலேயுமே அதிகப்படியான பூச்சி தாக்குதல் இருக்குது. இலை சுருட்டு புழுவோட தாக்குதல் அதிகமாக இருக்குது. இதுக்காக ஒரு பெரமோன் ட்ராப் கண்டுபிடிச்சா நல்லா இருந்திருக்கும். ஆனால் இதுக்கு மட்டும்தான் நம்மளுக்கு இது கிடச்சிருக்குது. அதுக்கு பெரமோன் ட்ராப் கிடையாது. மற்ற பயிர்களுக்கு உண்டான நெல்லுக்கு இலை சுருட்டு புழுவுக்கு எந்த ஒரு இதுவும் கிடையாது. இதை பொறுத்த வரைக்கும் இலை சுருட்டு புழுவை தாக்கத்தை குறைக்க ஒன்று கெமிக்கல் மருந்துகள் யூஸ் பண்ணலாம். இல்லைன்னா நொச்சி, எருக்கு போன்ற பூச்சி விரட்டிகளை வேணால் பயன்படுத்தலாமே தவிர பாக்கி எதுவும் இதில் செய்ய முடியாது. முடிஞ்ச வரைக்கும் நாம் செயற்கை பொருட்களை யூஸ் பண்ணாத குறைக்கணும். என்னால் குறைக்க முடிஞ்சது நானும் இப்போ ட்ரை பண்ணுறேன். என்னால் என்னால் முடியலை, குறைக்க முடியாது. அந்த மாதிரி சூழ்நிலை தான் இந்த இன்றைய கால விவசாயம் போயிட்டுருக்குது. ஸோ நம்மளால் முடிஞ்ச விஷயம் இந்த மாதிரி ஒரு ட்ராப்பை யூஸ் பண்ணுறப்ப ஒரு மருந்து கொஞ்சம் குறைக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் செஞ்சு பார்ப்போம்.
இப்போ நடவு நட்டு இந்த வயல் எத்தனை நாள் ஆச்சு?
இந்த பையன் ஏடிடி முப்பத்தி ஒன்பது ரகம். இது வந்து நட்டு இருபத்தி மூணே நாளில் நம்ம வந்து நாற்று பறிச்சிருக்கிறோம். பதினாலு நாளில் கூட நம்ம நட்டு நாற்று பறிக்கலாம். ஆனால் அதுக்கேற்றாப்புல நம்ம இதை நாற்பத்தி பதிமூணு இருபத்தி மூணு நாள் நட்டு பறிச்சது. ஆனால் இது நல்லா இருக்குது. இருபத்தி நாங்கள் எதிர்பார்க்கல, நாங்கள் இருபத்தி எட்டு நாளில் அந்த பக்கத்து வய பறிச்சது நட்டது. ஆனால் அதை விட இது நல்லா இருக்குது. நல்லா கிளைகளும் அதிகமாக வெடிக்குது. வேம் போட்டதுனால வேர் வளர்ச்சியும் இதில் நல்லா இருக்குது.
இப்போ கிளைகள் வெடிக்கிறதுக்கு என்ன மருந்து யூஸ் பண்ணியிருக்கீங்க?
இதில் கிளைகள் வெடிக்கிறதுக்கு நம்ம வெறும் எதுவுமே யூஸ் பண்ணலை.
அதாவது
சும்மா யூரியா, அப்புறம் பசியாக வாளி போட்டிருக்கிறோம், கடல் பாசி குருணை, இந்த மாதிரி ஒரு விஷய விஷயங்களை யூஸ் பண்ணுறதுனால தான் கிளை வெடிப்பு கிளை வெடிக்கிறது நல்லாயிருக்கும். பசியா வாளிகள் இல்லைனா வந்து சீவிடி எக்ஸ்ட்ராக்ட் எது போட்டாலுமே நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கே வந்து இப்கோ சகாரிக்கா கோல்டு டானிக்கான்னு ஒன்று வாங்கியிருந்தோம். அந்த கடல் பாசி டானிக்கையும் கலந்து தான் மருந்தில் அடிச்சிருக்கிறோம். எந்த மருந்து அடித்தாலும் சரி அது கூட ஒரு ஒட்டு பாசை சேர்த்துக்கோங்க. எதனால அப்படின்னா அது ஊடுருவி இப்போ நல்லா மருந்து எந்த அளவுக்கு ஒட்டி மருந்து ஊடுருவதுனால தான் முடிஞ்ச வரைக்கும் பூ புழுக்கள் பூச்சிகளை கேட்கும்.
இப்போ நீங்கள் சொல்கிற ரகம், இந்த நெல் ரகத்துக்கு இயற்கை விவசாயம் பண்ணலாமா?
இந்த மாதிரி ரகத்துக்கு பண்ணலாம். ஆனால் அது நம்ம இடத்துல சாத்தியம் கிடையாது. பூச்சிகள் நோய் தாக்குதல் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி ரகங்களை அவங்க கண்டுபிடிக்கும் போது இதற்கு எதிர்ப்பாக இப்போ இந்த இந்த நெல் எடுத்து முப்பத்தொம்பது எடுத்துக்கிட்டிங்கன்னா குலை நோயையும் இலையுறை கருகல் நோய் இதுக்கு வந்து இதை தாங்கி வளர்கிற மாதிரி தான் இதை கண்டுபிடிச்சிருப்பாங்க. ஒவ்வொரு ரகத்துக்கும் ஒவ்வொரு மாதிரி கண்டுபிடிப்பாங்க. கண்டுபிடி இப்போ வர்ற ரகங்கள் எல்லாமே கண்டுபிடிச்சி வர்ற ரகங்கள் தான். எதுவுமே இயற்கை முறையில் அந்த காலத்தில் யூஸ் பண்ணால் நாட்டு ரகங்கள் கிடையாது. அந்த ர நாட்டு ரகங்களை ஒரு சில வீரியங்களை ஜீனை கலந்து இப்போ இருக்கிற ஒரு மாடரேட் வெரைட்டியோடு சேர்த்து தான் இப்போ இப்போ வர்ற ரகங்கள்லாம் இருக்குது. இப்படி ரகங்களை கண்டுபிடிக்கிறதுனால தான் முடிஞ்ச வரைக்கும் பூச்சி தாக்குதல் அதிகமாகுது. யூரியா யூரியா எந்த அளவுக்கு நீங்கள் குறைக்கிறீங்க அப்படின்னா அதை பச்சையம் எந்த அளவுக்கு இருக்கோ அது அளவுக்கு பூச்சிகளை கவர ஆரம்பிக்கும். இப்போ நம்ம வயலில் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான யூரியா போட்டிருக்கிறதுனால நம்மளுக்கு பச்சையம் அதிகமாக இருக்குது. இதனால தான் பூச்சி தாக்குதல் அதிகமாக இருக்குது. யூரியா குறைஞ்ச கொஞ்சம் குறைச்சி யூஸ் பண்ணோம் அப்படின்னா பூச்சி தாக்குதல் கொஞ்சம் குறையும்.
இப்போ இந்த வயலுக்கும் இந்த வயலுக்கும் என்ன வித்தியாசம்? இதில் ஏன் கொஞ்சம் சோர்வாக இருக்குது இந்த வயல்? பக்கத்து வயல் உங்களோட நீங்கள் பார்க்குற வயலுக்கு பக்கத்து வயல்.
என் எனக்கு இதோட என்ன பற்றி கேட்டிங்கன்னா இதில் வந்து நான் நடவு வந்து நாட்கள் தான் எனக்கு கணக்காக தோணுது. இது இருபத்தி எட்டு நாளில் நட்டது. இதில் வந்து பூச்சி தாக்குதல் அதிகமாகவும் இருக்குது. ஆனால் இது வெறும் இருபத்தி மூணு நாள் நட்டது. ஆனால் வந்து அதிகப்படியான கிளைகளும் எல்லாமே வெடிக்குது. இதை இதுலேருந்து உங்களுக்கு என்ன புரியுது அப்படின்னா என்றைக்குமே சரி எஸ்ஆர்ஐ அப்படின்னு சொல்ல, அதாவது சிஸ்டம் ஆஃப் ரைஸ் இன்டென்சிஃபிகேஷன், ஒற்றை நாற்று நடவு, இந்த முறையை பின்பற்றணும் அப்படின்னு நிறைய பேர்ட்ட நானும் சொல்லுவேன். ஆனால் அது யாரும் கேட்க மாட்டாங்க. நீங்கள் இப்போ சில பேர்லாம் போய் பார்த்தீங்கன்னா ஒற்றை நாற்று நடவு பண்ணுறாங்க. பதினாலு நாளில் மிஷின் வச்சு நட்டு அதில் பண்ணுறாங்க. அதில் களையை மட்டும் தான் மேலாண்மை பண்ணணுமே தவிர பூச்சிகள் தாக்குதலை அதில் வந்து நிறைய கண்ட்ரோல் பண்ண முடியாது. எந்த அளவுக்கு இடப்பழக்கம் இருக்கோ அந்த அளவுக்கு பூச்சி தாக்குதலை கொஞ்சம் குறைக்க முடியும். இது புகையான்லாம் வந்துச்சுன்னா அந்த மாதிரி எந்த அளவுக்கு நம்ம ஸ்பேஸ் விட்டு நடுறோமோ அந்த அளவுக்கு புகையானோட தாக்குதலை குறைக்கலாம். இப்போ இந்த ந இந்த ரகத்தை எடுத்துக்கிட்டால் இருபத்தெட்டு நாளில் நட்டது. ஆனால் இது அவ்வளோதான் வந்து வளர்ச்சி தெரியலை எங்களுக்கு. ஆனால் இது வெறும் இருபத்தி மூணு நாள் நட்டாலும் நல்ல வளர்ச்சி இருக்குது. நல்லா கெ கிளையும் அதிகமாக வெடிக்குது.
சரி, நன்றி நன்றி அருண்.